கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கேட்க போகிற தேவனுடைய வார்த்தை, பாவத்தை எப்படி நாம் மேற்கொள்ள முடியும்? நாம் வாசிக்கலாம். சங்கீத புஸ்தகத்திலே நூத்தி பத்தொன்பது சங்கீதத்துல பாருங்க, அதுல பதினோராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறோம், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். கர்த்தருடைய வார்த்தையை நம் இருதயத்திலே நாம் வைத்து வைக்கும் போது அதை நாம் இன்னுமாக சேகரித்து அதை நாம் விடாம, ஏன்னா ஏன் வைத்து நான் வைக்கிறேன் அப்படின்னா, வைத்து வைக்கிறேன் என்று சொல்லும் போது உண்மையில் அந்த பார்க்கிறோம், அந்த நான்கு வகையான நிலம் இருக்கிறது. அதுல முக்கியமான காரியம் என்னன்னா, அங்கு பாருங்க, அங்கு இருக்கிற அவனுக்குள்ளே விதைக்கப்பட்ட அந்த வசனத்தை சத்துரு எடுத்து போடுகிறான். ஏன் என்று சொன்னால் அந்த வார்த்தை இருந்தால் அவன் ஜெயம் பெற்று விடுவான். அப்ப நாம் உண்மையிலே எப்பேற்பட்ட பாவத்தையும் எப்பேற்பட்ட மோசமான கப்பு உங்களுக்குள்ளே பாவங்கள் இருக்கலாம், ஆனா உண்மையிலே எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை கர்த்தருடைய வசனத்திலே இருக்கிறது. ஒரு பாவத்துக்கே இப்பேற்பட்ட ஒரு உயிர் இருக்குன்னு சொன்னால் இந்த எல்லாவற்றையும் அப்படி வல்லமையினால் வசனத்தினாலே தாங்கி கொண்டிருக்கிற தேவனுடைய வார்த்தை எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை கர்த்தருடைய வார்த்தையிலே இருக்கிறது. அந்த வார்த்தையை மாத்திரம் நீங்கள் பற்றி கொண்டு அந்த வார்த்தையை நீங்கள் நீங்கள் அதன் மேலே நம்பிக்கை வந்து அந்த கர்த்தருடைய வார்த்தை மேலே நீங்க அதிகமாக நேரத்தை செலவழிக்கும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு பாவங்கள் விட முடியாத எப்பேற்பட்ட பாவங்கள் என்னால் விட முடியலன்னா கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொண்டு அவருடைய வார்த்தை நடத்தல அப்படி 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 பாதத்தில் நீங்க பற்றி கொள்ளும் போது கர்த்தருடைய வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். என்ன யோவான் புஸ்தகத்துல எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்களை விடுதலையாக்கும், உங்களை பாதுகாக்கும், உங்களை விடுதலையாக்கும், உங்களை பாதுகாக்கும். எது என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை. அந்த கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்குள்ளே சேவித்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் ஜெயிக்கிற வல்லமை கர்த்தருடைய வார்த்தையில இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள்.